டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார் என்பதை புலம்பல் 3:25 வாசிக்கிறோம். நிச்சயமாக இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு காத்திருக்கிற நமக்கு, அவரை தேடுகிற நம்முடைய வாஞ்சைக்கு கர்த்தர் நன்மையானதை தருவார் என்பதை மறந்து போய்விடக்கூடாது. அதற்கு பொருத்தமாக நாம் தியானிக்கும் பொழுது Esther 10ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதனுடைய அர்ப்பணிப்பு அவனை உயர்த்தினது என்று சொல்லி பார்க்கிறோம். தனக்காக மட்டுமல்ல, பிறனுக்காக நம்மை நோக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறார், கனப்படுத்துகிறார் என்பதை அறிந்து நாமும் கூட அப்படியாக முழு அர்ப்பணத்தோடு ஆண்டவருக்காய் வாழும் பொழுது சமுதாயம் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும், அவரை போல வாழ்வதற்கு முயற்சி எடுக்கும். இன்றைக்கு திருமண்டலமாய் நாம் தியானிப்பதற்கு அழைக்கப்பட்ட பொருள் என்னென்னா, உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சமுதாயம் அறிந்து கொள்ளணும்னா அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தலைப்பு. அதை அறிந்து கொள்ளணும்னா எனக்குள்ளே ஒரு அர்ப்பணிப்பு வேண்டும். அது எப்படி இருக்கணும்னா, ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வண்ணமாய் இந்த பூமியில் இருக்கும் பொழுது சமுதாயம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும். மொர்தெகாயுடைய வாழ்க்கையில் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்த அந்த அறிவுகள் இல்லாவிட்டாலும், அறிந்திருக்காவிட்டாலும், ஆண்டவருடைய குறித்த ஒரு கர்த்தரை குறித்த ஒரு வைராக்கியம் அவனுக்குள்ளே இருந்ததினாலே தன் சொந்த ஜனத்தை காப்பாற்ற வேண்டும், அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த அர்ப்பணிப்பு உண்மையுள்ளதாக இருந்ததினாலே ஆண்டவர் அவனை என்ன பண்ணார், கனப்படுத்தினார். எப்படி கனப்படுத்தினார் என்பதை 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கிறோம். யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகஸ்வேருவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியவனுமாய் இருந்தும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனுமாய் இருந்தான். ராஜாவுடைய இரண்டாவது ஸ்தானத்திற்கு அவன் வந்துவிட்டான். சாதாரண அடிமையாக, ஒரு வாயிற்காப்போனாக கீழ் நிலையில் இருந்தவன் ஒருவேளை என்னை ஆண்டவர் உயர்த்துவார் என்பதற்காக அவன் நன்மையான காரியங்களை செய்யவில்லை. அவனுக்குள்ளிருந்த அர்ப்பணிப்பு அவனுக்குள்ளே ஒரு தூண்டுதலை கொடுத்தது. என் சொந்த ஜனம் அழியக்கூடாது, அதை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற அர்ப்பணத்தோடு மட்டும், சொந்த ஜனத்தை மட்டுமல்ல ராஜாவையும் கூட அழிவிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு கரிசனை அவனுக்குள்ளே இருந்தது. பிறரை காப்பாற்ற வேண்டும், பிறருக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் என்கிற அர்ப்பணிப்பு அவனுக்குள்ளே இருந்ததினாலே ஆண்டவர் என்ன பண்ணுறார், கனப்படுத்தி ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்துகிறார். யூதருக்கு தலைவனாக இருக்கிறார். சாதாரண ஒரு செக்யூரிட்டியாக இருந்தவன், ஒரு வாயிற்காப்பனாக இருந்தவன் உயர்த்தப்பட முடியும் என்றால் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் அவரை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட அர்ப்பணிப்போடு கூட உயிர்த்தெழுந்த இயேசுவை சமுதாயத்திலே பிரதிபலிக்கிறவர்களாய் வாழ்ந்து காட்ட இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.